நானும் எதுக்குமா பிரிச்சு பேச?
அம்மா, ஆயிரம் தான் சொன்னாலும் இந்த திருமணத்துக்கு விருப்பம் கிடையாதும்மா.
என்னம்மா அப்படிலாம் சொல்ல என்னம்மா?
அம்மா, கோடி கோடியா வரதட்சணை கொடுத்தாலும் இந்த காலத்துல நல்ல முறையில வாழ்றது கிடையாது.
ஆமா,
எனக்கும் சீர் செய்ய கூட ஆள் கிடையாது.
அடப்பாவி
அதனால இந்த திருமணமே வேண்டாம்மா.
நீ எந்த சீரும் கொண்டு வர தேவையில்லடி. இந்த கட்டிருக்கிறியே இந்த சேலையோடு வந்தா போதும். உன்னை மகாராணி போல வச்சு பார்த்துக்கோமா.
ஏய் இங்க பாருடி, அவளுடைய மனவருத்தம் என்னவென்று தெரியுமா?
அம்மா
அவளுக்கு ஒரு என்பதே இல்லை என்று உரைக்கிறார்.
யாரும் கிடையாதுன்னு சொல்றான்
இன்று முதல் நான் தந்தையாக உன்னை தாயாக இருக்கிறேன் என்று எடுத்து சொல்.
குழந்தை.
அம்மா,
நீ அனாதைன்னு சொல்லிட்ட. என்னிலிருந்து என்ன உன் அம்மாவா பாரு.
அம்மாவா?
ஆமாண்டி, இவர் உன் தந்தையா பாரு.
அப்பாவா?
நாங்க இருவரும் உனக்கு தாய் தந்தை போல இருப்போம்மா.
மருமகள் என்றால் மகளுக்கு சமம் என்று உரைப்பார்கள்.
உன்னை என் மகள் போல பார்த்துக்கிட்டேன்டி.
உன்னை மகள் போல பார்ப்போம்.
அம்மா, தாய் தந்தை இல்லாத இந்த பாவிக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்குன்னு சொன்னீங்களே, இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக திருமணத்துக்கு சம்மதம்மா.
இந்த திருமணத்துக்கு சம்மதம். ஆமாம்மா. அட பாவி பாவி, காலை ஒட்டிட்டா, காலை ஒட்டிட்டா, காலை ஒட்டிட்டா.
போடு.
என்ன தள்ளி இருப்பா.
நான் பேசி பாரு.
அட பாவி, உனக்கு அறிவு இருக்குதா?
விஷம் கொடு.
டேய், உனக்கு அறிவு இருக்குதா? அந்த சின்ன குழந்தை அடிக்கிறியா, அதுக்கு வலிக்காது?
ரொம்ப வலிக்குப்பா,
நீ வாப்ப. டேய், என் கண்ணு முன்னாடி நீ குழந்தை அடிச்ச கோபம் வரும் எனக்கு.
ரொம்ப வரப்பா.
நீ வாப்பா. டேய்,
மகளே,
மாட்டிச்சு போற.
குழந்தை போய் ஒளியுது, நீ வாடா ராஜா, நீ வாப்பா.
அவ குழந்தைம்மா,
பாப்பா போ போ.
ஆமா, அதெல்லாம் போனா போகட்டும். வந்ததுல இருந்து எல்லாரும் பத்தி கேட்ட நீ. ஆமா, நீங்க யாரு?
யாரா நீ? சொல்லு, யாரு யாரு?
டேய்,
இவர்தான் பில்கேட்டு இவரு.
யாருங்க நீங்க?
2.5 இன்ச்சியா
அவங்க சொல்ல முடியுமா?
இல்லம்மா, இப்ப சொன்னேன்.
சொல்றது நவால் போறேன். சொல்றா.
ஏம்மா, இப்ப சொன்ன எனக்குன்னு யாருன்ட்டு நீ அப்புறம் கவலைப்படாத, உனக்குன்னு நான் இருக்கிறேன்.
ஆமா, யாருமே இல்ல. ஏன் எனக்குன்னு நீங்க இருக்கிறீங்களா?
ஆமாம்மா, சித்தப்பா.
எப்படி எனக்கு இவ்வளோ பெரிய சித்தப்பாவா?
எங்கே போய் செத்தப்பங்கடா?
சூத்திர பேண்ட் தானே சித்தப்பா.
ஆமாம்மா.
சித்தப்பா வணக்கம். சித்தப்பா, சித்தப்பா வணக்கம்.
ஏம்மா நல்லா இருமா.
சித்தப்பா,
ஏம்மா நல்லா இரு.
சித்தப்பா மூஞ்சி அங்கதான் இருக்குது பாவம்.
சித்தப்பா வணக்கம். சித்தப்பா,
ரொம்ப குனியாத, பல்பு வச்சு போடும்.
சித்தப்பா. ஐயோ, எங்க சித்தப்பாவோட மானமே போதே.
ஓ,
அம்மா, எனக்கு இப்பதாம்மா தைரியமே வந்திருக்குது.
என்னம்மா
ஏமா
வந்துச்சா?
எங்க சித்தப்பா இந்த சாக்ஸ் நாடாவே இந்த இவ்வளவு அழகா பாதுகாப்பா பாத்துக்கிறாரு. அப்ப என்னை எப்படிலாம் பாத்துப்பாரு?
ஏமா எனக்கு இப்பதான் புரிஞ்சிச்சு.
என்னடா என்ன புரிஞ்சுது?
சாதா பேண்ட் இருக்கிற சாக்ஸ் நாடாவே பூச்சிக்கணும். இந்த ஆட்டு ஆட்டுறேன்னா அப்போ
டேய், ஐயோ சிவசிவா, பார்த்தாயா?
இவன் சீவ பூரா தம்மா.
வாங்கி மருமகளே, தாய் தந்தையாக நாங்கள் இருவர் இருக்கின்றோம் உரைத்தோம்.
பணிவான பொண்ணுங்க.
ஆமாம்,
ஆமா,
இப்போது உனக்கு சிறிய தந்தையும் கிடைத்து விட்டது.
கிடைச்சாச்சு.
இருந்தாலும்
நாளை வெள்ளிக்கிழமை.
இந்த திருமணம் பரிசு போட வென்றால் முறையாக தாய் மாமன் என்று உரைக்க வேண்டும்.
அப்பா,
அப்பொழுதுதான் அந்த திருமணத்தை சிறப்பாக நடத்த முடியும்.
சரி
இந்த நேரத்துல எந்த மாமாவை போய் நான் தேடுவேன் இந்த ஊர்ல?
மாமாவா? ஏங்க இந்த நேரத்துல எந்த மாமா சொல்லு.
இதுக்கு நான் ஒரு உதவி சொல்ற கேள்வி. நமது அரி இருக்கானே,
சரி,
ஆமா, தண்ட தீனி 3 வேளை கொட்டி வைக்கிறேன்.
நமது காவலன் இருக்கான மூத்தவன், அவனை ஏண்டி தண்டத்தீன் நல்லதொரு வழின்னு அவன் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறான்.
தீனி தான்
அதனால அவன் அப்படி சொல்லாதே. இருந்தாலும் அவனை தாய் மாமனாக ஏற்றுக்கொண்டு பரிசு தட்டை மாற்றி நாளை வருகின்ற வெள்ளிக்கிழமை இவளுக்கு அவனுக்கு திருமணம் என்று முடிவு செய்வோம்.
அப்படியே சொல்லலாம்.
என்ன குசு குசு என்ன குசு குசு நிக்கிறாரு?
டேய் ஹரி வாடா.
டேய்,
இல்லடா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், உன்னை பத்தி தான் பேசுறோம்.
என்னமா என்னமா?
இன்னையில இருந்து இவளுக்கு நீ தாய் மாமனா நிக்கணுமா? மாமா மாமா.
இந்த திருமணம் முறையாக நடக்க வேண்டும் என்றால் தாய் மாமன் என்ற உறவு ஒன்று இருந்தால் தான் பரிசு தட்டை மாற்ற முடியும்.
ஆ
யாரு மாமா?
ஆகையினாலே நீ என்னடா
யா நான் மாமா.
ஆமாண்டா.
நானா மாமா வேலைக்கு வந்துக்கிறேன்.
டேய்
என்னடா
யார பார்த்து மாமான்ற? மரியாதைக்கா மரியாதை.
டேய்
டேய், இங்க வாடா, இப்படி வாடா.
நானா மாமா?
என்னடா டேய்
நானா என் மாமா? என்ன பார்த்து
மாமா வாங்க மாமா, மாமா
கரண்ட் சாக செவன்
வந்து
வாங்க மாமா,
இசுக்காது.
மாமா இதுக்கப்புறம் நீங்க தான் எனக்கு தாய் மாமா.
மாமா தாய் மாமனா ஏத்துக்க மாட்டேன்ட்டான்.
ஏம்மா கையெடு கையெடு, கரண்ட் பாஸ் ஆகுது.
மாமா ஏன் உங்களுக்கு கரண்ட் வருது?
லைன் ஹெவியா புடுப்போம்.
ஐயோ
ஏண்டா டேய்,
ராத்தி ஃபுல்லாயிட்டப்பா.
இப்பதான் பேட்டரி போடலாம்.
இறங்கிட போகுது.
நான் சொல்லும் போது ஏற்க மறுப்பு தெரிவித்தேன்.
சாத்தி அப்படியே வச்சிரு. மாமா மாமா தாய் மாமனா நிக்கிற.
என்னமோ மாமா மாமான்னு சொல்லிட்டு ஆப்பு வைக்கிற மாதிரி இது மட்டும் அதை தேவடி எனக்கு தெரிஞ்சு சிறு வச்சு
இல்லடா, ஆப்பெல்லாம் கிடையாது.
மாமா
தெரிட்டும் பாக்குறேன் நான் அதை தேவடி எல்லாமே.
மாமா, இன்னிலிருந்து நீங்க தான் எனக்கு தாய் மாமா.
நான் தாமா கை வைக்காதம்மா, கை வைக்காதே, ஐஸ்ல வச்ச மாதிரி எடு கையெடு,
ஏன்?
ஏண்டா டேய்,
ஓவர்லோடு ஆயிட்டு போகுது. எடுமா
சரி இருந்தாலும் பரிசு தட்டை மாற்றுக, நேர நேரம் ஆயிட்டு
டேய், என்னில இருந்து நீ தான் அவளுக்கு தாய் மாமனா இருக்க போற.
மாமா
நாளை வெள்ளிக்கிழமை என் மகனுக்கும்
மாமா
குர்ரா தட்டை.
உனக்கும் திருமணத்தை நிச்சயம் பண்ண போறோம்.
அவளை தானே
ஆமா
டேய் டேய் எப்ப பார்த்தாலும்
எட்ரா எட்ரா.
என்ன சார் அப்படி ஓட்டுங்களா?
ஏன் வானாடா, நீ அங்கே இரு. குழந்தை, நாளை வெள்ளிக்கிழமை என் மகனுக்கு உனக்கு திருமணத்தை நிச்சயம் பண்றோம்.
ஆஹா ஆ
அப்படியம்மா
இன்னிலிருந்து இந்த பொன் எங்களது, இந்த பொன் உங்களது.
அடிடே,
பெற்றுக் கொள்ளுங்கள் பட்டு பிடாம்பரத்தை.
பார்த்து வாங்குங்க மாமா பட்டு புடவைய,
இது போட்டு பிதாம்பரம்.
கொட்டிட்டு போகுதுடா.
மடிப்பெல்லாம் கடைஞ்சிர போகுது.
ஐயோ, ரேஷன் புடவை தந்திருக்கிறாங்க.
நம்ம எங்கே பெரிய போட்டுடாப்பா ரேஷன் போடவ
எங்கடா பட்டு புடவை? உள்ள வச்சுட்டு இப்ப ஏடா தந்த
ஏண்டா பட்டு போட வீட்டு எத்தனை
பொங்கலுக்கு கொடுத்தாங்களோ தீபாவளி
பட்டு புடவை
வரானா ரேஷன் போட
கொடுத்தாங்களோ
கொண்டு வாடான்னா ரேஷன்
எத்தாருவ
இது பட்டு புடவை கிடையாதான்
புடவை.
எந்த கக்குசுல கட்டி வச்சிருந்தாங்க எதுக்கு பாப்பா?
அம்மா.
புடவை
இது பட்டா இருந்தானே பவளமா இருந்தானே உங்களுடைய பாசம் இருக்குது இல்லையா, அதனால திருமணத்துக்கு இந்த புடவையே கட்டிடுவேன்.
புடவை மாறி போச்சு இருக்குது.
வெகு விரைவாக சென்று திருமணத்துக்கு தயாராக இரு.
நாளை வெள்ளிக்கிழமை மணமகளா வந்துடுறேன்.
போயிட்டு வரம்மா, போயிட்டு வர.
போயிட்டு வாமா.
சித்தப்பா எங்க போயிருக்காரு?
எப்படியோ இந்த திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டேன்.
யாரவன் பெண்ணை பார்த்தாயிற்று, திருமணத்துக்கு சம்மதம் பெற்றாயிற்று, உடனே திருமண வேலை செய்ய வேண்டும்.
நாளை வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
புறப்பட புறப்பட புறப்பட. என்னடா எப்பொழுது பார்த்தா தடங்கள் தாண்டா உனக்கு.
என்ன
அடிச்சா போதுன்ற
ஏண்டா நாளை வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிச்சிடணும்.
முடிப்பீங்க கல்யாணத்தை, ரொம்ப முடிப்ப கல்யாணத்தை.
முடிக்கணும் முடிக்கணும். ஏண்டா ஏன் முடிக்கணும்?
சும்மா இருமா, கல்யாணம் பண்றீங்களா?
என்னடா என்னடா?
கல்யாணம் உன் புள்ள தேவடியா விட்டுக்கிறானே, கல்யாணத்துக்கு வந்தாதான் ஆச்சு.
ஆமா,
ஆமா.
ஆனா நான் உன் புள்ளைக்கு நானா தாலி கட்டுவேன்.
ஏய், அந்த
டேய்
இல்ல புள்ளைக்கு பதில ஏன்னா
ஆசை கூட இருக்குதா உனக்கு? தாலி கட்டுற ஆசை?
எல்லாம் மாமான்னு சொல்லிட்டான்ல.
நான் தானே மாமா கட்டக்கூடாது.
ஏய், என் மகன் ஜீவா தான் அவன் கழுத்துல தாலி கட்டணும்.
டேய் டாபரு,
அதுக்கு நல்ல யோசனையை நீ தான் சொல்லணும்.
நீ மாமானா சாதா மாமா இல்ல, டாபர் மாமா நீ. மூஞ்சி பத்தி உனக்கு மூதேவி.
பண்ணா பண்ணு பணம் கட்டி
டேய் டேய் டேய், இருடா, ஏன் அவ்வளவு அவசரப்படுற?
ஏய் வாடா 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 வாடா. டேய் சரி, என் மகன் எப்படியாவது இங்க வர வேண்டும். இருந்தாலும் நாங்கள் சென்று அழைக்க முடியாது, நீ உறுத்து விட்டாய்.
அதற்கு என்ன யோசனை சொல்லு.
ஐயா உன் புள்ள வரணும்னா ஒரே ஒரு வாய்ப்பு தான்.
இப்ப அதற்கு எதனா ஒரு வழி சொல்றேன். என்ன வாய்ப்பு சொல்லி சொல்லிடா பையன்.
நீ மட்டும் செத்துட்ட ஐயா, நீ மட்டும் செத்துட்டுன்னு வச்சுக்க
ஏண்டா நல்லா இருக்கிற மனுஷன். டேய் டேய்,
ஏன்டா நான் சாவணும்? ஏன் நான் சாவணும்? ஏன்டா நான் சாவணும்?
சாவானா?
அவர் சாவறது மேலே இருக்கிறீங்க,
ஏன் மூஞ்சி பத்தியா மூதேவி
எங்க சாவறது?
அவர் செத்து போகணும்.
வந்ததுல இருந்து என்ன அனுப்புறதுலேயே குழி கோராங்கிறீங்க.
தப்பா எடுத்துக்காத ஐயா, நீ சாவற மாதிரி நடிக்கணும்.
நடிப்பா
நீ மட்டும் மாறணும், உன் நடிச்சுன்னு வச்சுக்கோ, உனக்கு மாறு வலி.
நடிப்பு தானே. டேய்
மார்வலி
உன் புள்ளிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்பனை பாப்பானா பொண்ணை பாப்பானா?
அப்படிதான் பாப்பா,
அப்பாவை தான் பாப்போம்.
இத்தனை வருடம் தூக்கி வளர்த்த அப்ப முக்கியமா, இதுல வந்து தேவடியா முக்கியமா?
நான் தானே முக்கியம்,
அப்பா தானே முக்கியம்.
மார்பவும் நடி, ஜாமுன்
அவ்வளவுதானே.
நடிப்பு தானே,
ஜாமுன் நடத்தலாம்.
நடிப்பு தானே.
ஆ.
அதை பத்தி அவன் போடாத.
என் திறமை அங்க பாரு.
பாரு.
தைக்க போறேன்.
ஐயா எஜமா, ஐயா ஐயா ஐயா, அபசகுணம் வாய் பசுங்க.
டேய், நல்ல டேய் டேய் சிவபூஜை
ஐயா ஐயா ஐயா, உங்க அப்பாவுக்கு மாறு வலி ஐயா.
ஐயோ
ஊருக்கு போறாரு அப்பா, அப்பா போறாரு.
எங்க மாமனாருக்கு மாறணும்.
யார பார்த்து
அண்ணா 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 விட்டுண்ணா அண்ணா அண்ணா சித்தப்பா பெரியப்பா டாபரே
எப்போ வந்தாரு அண்ணா? யாரை பார்த்து சித்தப்பான்ற? யாரு பெரியப்பா? யாரை பார்த்துட்டா? யாரு டாபுரியா? நானா டாபுரியா? என்ன
போட்ட மேலே ஏத்தி போட்டு
வாங்கடா. நீ அடிக்குமா? நான் வாங்கலா? நீ அடிக்கும் கால் மேல அடிப்பியா? அடிப்பியா கால் மேல? கால் மேல அடிக்கிறா?
அடிக்க மாட்டேன்.
அடி மாத்த செவிடியா. என்னை பார்த்து சப்பான்றாப்பா. நானா சப்பா? யார் சப்பா?
நான் சப்ப
நான் நீ சப்பா. நான் யாரு? நான் யாரு? தெய்வம்.
தெய்வம்.
நீ யாரு?
தேவடியா.
தேவடியா. நான் யாரு?
தெய்வம்.
நீ யாரு?
தேவடியா.
நான் யாரு?
தெய்வம்.
நீ யாரு?
தேவடியா.
நான் யாரு?
தேவடியா.
தேவடியா நீ தெய்வம். நான் விட்டுதா உள்ள? இப்ப தெரியுதா? இன்னும் அடி வச்சிருப்பேன். டீ தள்ளி பெட்டி அடிக்க தகுமா? தகுமாடியா சொல்லிட்டு தர வந்தா பொறுமை அடினா அடி உங்க அம்மா ஓட்டு பெரிய விடக்கூடாது. அப்படி தீக்கிற மாதிரி போ.
எங்க அம்மா ஓட்டு போயிடணும் உனக்கு எப்படி தெரியும்?
உக்காருக்கியா? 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 ஏந்திரு, உக்காரு, ஏந்திரு, உக்காரு, ஏந்திரு, உக்காரு, ஏந்திரு. போடு முட்டி.
என்னது?
எனக்கு இப்போ முட்டி போடு. போடு முட்டியா? எத்தனை பேருக்கு போட்டுருப்போம்? கேக்குதா ஐயா?
நீதான்றா முட்டி போட சொன்ன.
இதோ போடுவோம் அப்படியே. எத்தனை பேருக்கு போட்டிருப்போம் முட்டியா? போடி பேருக்கு முட்டியா? போடு. கை கூப்பு, வாயை தர, வாயில விரல வை. வாயில இப்படி வைக்க சொன்னாங்க விரலு. ஊசியா விடக்கூடாது. நான் யாரு?
தெய்வம்.
தெய்வம். நீ யாரு?
தேவடியா.
எப்படியா இப்ப தெய்வத்தை வணங்கணும். கூப்பு கைய வணக்கடி தெய்வத்தை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்ற ஆண்டவரே.
யோ போடும் ஆண்டவன் தான். எங்க வந்தார் ஆண்டவன் உங்க? ஆச்சா
அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்.
தேவடியா தேடுகிறா
நீதான்டா முட்டி போட்டு வணங்க சொன்ன.
அப்படி வணக்கம் சொன்ன. கூப்பு கையா துற வாயா. ஏய் வாயை திறந்து சொல்லணும். தெய்வமே தெய்வமே, நீ தான் எனக்கு தெய்வம்.
தெய்வமே, நீதான் எனக்கு தெய்வம்.
உன்னை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டேன்.
உன்னை தவிர வேற யாரும் பார்க்க மாட்டேன்.
உன்னை தவிர வேற யாரையும் உக்காந்து பேச மாட்டேன்.
ஏய் பேச மாட்டேன்.
நீ தான் எனக்கு தெய்வம்.
நீதான் எனக்கு தெய்வம்.
உன் காலில் உயரேன், பொழுது வச்சு உன் கையில உயரேன்.
காலில் உயிரேன், ஏய் கையில உயிரேன், என்னை விட்டுரு, ஓடி போடுறேன், பேச மாட்டேன்.
என்னை விட்டுடு, நான் ஓடி போடுறேன். உன் கையை ஊர் மேல பேச மாட்டேன். ஏன் சரி தேடியா
எங்க தம்பிதாம்மா ஒரு 2 வருஷம் ஆகுது நாடகத்துறைக்கு வந்து. பேர் ஹரிஹரன். அவங்க அப்பா தவறிட்ட காரணத்தினால நாடகத்துறைக்கு வந்தான். ஏதோ 10வது தான் படிச்சுக்கிறான். குடும்ப சூழ்நிலை காரணமா நாடகத்துறைக்கு வந்துட்டான்.
இப்ப யாரா கேட்டுங்க சார்? தேடியா நம்ம ஆப்பு வைக்க போறோம்னு நினைக்கிறேன்.
நல்லவன் தான். என்ன ஒண்ணு லவ் பண்றான்.
ஐயோ
சொந்த அக்கா பொண்ணே லவ் பண்றான். அந்த பொண்ணு டிகிரி முடிச்சுக்கிறான்.
வச்சாடா ஆப்பு. ஏ அக்காடி வானாடி,
அவ என்னென்னவோ டைப் பண்ணி அனுப்புறா போன்ல.
கட் பண்ணு கட் பண்ணு, வானா கட் பண்ணு.
இவருக்கு
தேடியா வீடியோ எடுக்கிறாங்கடி, வானாடி.
தான் 10வது படிச்சுக்கிறாரு. எங்க இருந்து அனுப்ப போறாரு? ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறான் ஒண்ணு ஒன்னா. நான் சப்பிட்டேன், நீ சப்பிட்டியான்றான்.
ஏ அது சாப்பிட்டியா அடிய
நீ அமிச்சது அந்த மாதிரிடா.
பாட்டிய இவஞ்சிரி போடிய அசிங்க பத்தத்துக்குன்னு வர போ ஆடி போடி அடி ஓத்தா தேடியா போ இங்கிருந்து என்னுடைய முகத்திலே முழிக்கூடாது போடி.
ஆடா பாவி, என் விட்டு எனக்கே போட்டு போறாமா. என் நாட்டு இளவரசன் என்னை விட்டு விட்டு சென்று விட்ட காரணத்தினால் என்ன அடிச்சுட்டு போறான். டேய், யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராம போயிடும். என்னைக்கு இருந்தாலும் மறுபடியும் என்கிட்ட நீ வந்துதான் ஆகணும். அன்னைக்கு பாத்துக்கிறேன். அன்னைக்கு இருக்குதுடா காவல்காரன் டாபரு, அன்னைக்கு இருக்குதுடா.
யாரடி பார்த்து
ஐயோ நான் பைத்தியம். 10 ரூபாய் கொடுங்க, 10 ரூபாய் கொடுங்க, 10 ரூபாய் கொடுங்க.
இங்கம்மா பைத்தியம் முத்தி போச்சுடா.
யாரு அம்மா இவங்கிட்ட அடி வாங்குறது? நம்மளால முடியாது. நான் பைத்தியமா கூட அழிவேனை கண்டு இவங்கிட்ட அடி வாங்குற அளவு நம்ம உடம்புல தெம்பு இல்லை. ஐயோ ஐயோ, தேர் எங்க சுத்தினால தேர் அடிக்க ஒரு நாள் வந்து நிக்கிற மாதிரி நாட்டு இளவரசன் எங்க போனாலும் என்கிட்ட வருவான். அப்பா ஆமா ஆமா தாண்டி பட்டு. அப்பா அப்பா வரலையா கூத்து பாக்கிறதுக்கா? அப்பா வரல, வீட்டுல இருக்கிறாரா? அப்பாண்ட போய் சினிமா வந்துக்கிறாங்க சொல்லுன்னா. என்றாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் என்னை நாடி வருவான். அன்னைக்கு இருக்கு என்ன ஸ்டுடியோ தேடி வருவான். அன்னைக்கு இருக்குது, அன்னைக்கு இருக்குது இந்த காவல்காரன் டாபருக்கு அன்னைக்கு இருக்குது.
கையுமா
சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனே. 10 ரூபா கூடுங்க, 10 ரூபா கூடுங்க.
சும்மா மெட்டலு. குழந்தை புத்தி போச்சுடா தேடி போய்.
இதுக்கு மீறி உக்காந்துருந்தா இவன் என்ன அடிப்பான். அம்மா வரத்துக்கு காரணம்.
என்னங்க
மகனை அழைத்து வர சென்றாய்.
அடி போயிருப்பா,
இதுவரை காணல, அவன் எங்கதான் போனான்னு தெரியல. டேய் டாபரே,
மாறு வலி சொல்லிருப்பா, நீங்க நடிச்சா போதும்.
எங்கடா இருக்கிறேன்?
மச்சான் மால்வழி கை வையா.
ஐயோ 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 ராஜா, அப்பா,
அப்பா என்னங்க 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 அப்பா பாருடா, அப்பாவுக்கு மாறு வலிடா, அப்பாவுக்கு மாறு வலி.
ஐயோ
என்னை விட்டு போயிட்டு போறியா ராஜா? என்னை விட்டு போவாதீங்க ராஜா.
கண்ணு திறந்து பாருப்பா.
யா ராஜா ஓ சிவானே.
மகனே,
அப்பாவுக்கு மாறு வலிக்குதாண்டா, மாறு வலிக்குதா, மாறு வலியாண்டா.
மகனே,
உனக்கு நெஞ்சு வலியா இல்ல உனக்கு?
அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்குதாண்டா.
மகனே,
என்னங்க
டேய்
மடியோ மடியோ.
என்னங்க
டேய் டேய்,
ராஜா,
நிறுத்துறா, போதா.
இவன் 50 ரூபாய்க்கு நடிக்கிறான், அவன் 100 ரூபாய்க்கு நடிக்கிறான் போல இருக்குது.
டேய் டேய், சின்ன சிறு வயதிலிருந்து ஆளாட்டி சீராட்டி தங்க தொட்டிலிட்டு தாளாட்டி மார் மீதும் தோல் மீதும் சுமந்து வளர்த்தருடைய தந்தை.
அப்பா
டேய், இங்க வாடா இங்க.
என் ராஜா
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
ஆனா எனக்கே இவ்வளவு துக்கம் வரலையே ராஜா, உனக்கு என்ன துக்கம் பொங்குது அப்படியே?
ஓவர் ஆக்டிங் ஆகி போச்சோ.
ஆமாண்டா.
ஐயா எப்பா அப்பாவுக்கு நெஞ்சு வலி ஐயா.
என்னப்பா மகனே ஜீவா? டேய், புட்றா மருத்துவமனைக்கு.
ஏய், போய் வந்துட்டா.
என்னடா மருத்துவமனைக்கு?
எங்க போறான்? அதெல்லாம் வேணாங்க.
ஏப்பா இங்க வந்தாரா?
டாக்டர் வந்திருந்தாரு, அப்பாவுக்கு செக்அப் பண்ணாரு. என்னமோ காதில் வச்சு பார்த்தாரு.
என்னடா சொன்னாரு?
அப்பா
என்னடா சொன்னாரு? டேய் அழாதடா, நீ அழுத எனக்கு அழ வரணும். அழாதடா டேய், அழாதடா டேய்,
அப்பா அப்பா அப்பா
அழாதடா டேய், நீ அழுத எனக்கு அழ வரடா டேய்.
நம்ம அப்பா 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 24 மணி நேரத்துல சேர்த்துட்டு வராப்பா.
அப்பா 24 மணி நேரமா? அப்பா, என் ராஜா 24 மணி நேரத்துல செத்துருவேன். என் தங்கமே கண்ணு திறந்து பாரு பாப்பா.
என்னை விட்டு போகாதடா செல்லம்.
2 மணி நேரத்தை சாவச்சு போடுவாமா.
அப்பா,
நீயே சாவடிப்ப போல இருக்கடா.
டேய், எங்க அப்பா நான் எனக்கு ஒரே ஒரு அப்பா டேய்.
இருடா, எனக்குதான் ஒவ்வொரு அப்பா வந்துதா.
24 மணி நேரத்துக்கு செத்துருவாரா டேய்.
ராஜா, என் செல்லம்
டேய் மகனே ஜீவா, என் உயிர் பிரிய போகின்றது.
ஆல்ரெடி 12 மணி நேரம் ஆகி போச்சு.
என் உயிர் பிரிய தருவாய் என் கடைசி ஆசை நீ தாண்டா நிறைவேற்றணும்.
நிறைவேற்றி வாடா அப்பா, அது நிறைவேற்றி.
என்னப்பா ஆசை உனக்கு
சொல்லுப்பா.
பட்டுன்னு சொல்றா, சொல்றா
அப்பா எனக்கு நீ ஓடு ராஜா சொல்லு, நான் நிறைவேற்றுறேன் சொல்லு பாப்பா.
நிறைவேற்றியாடா, நிறைவேற்றுடா.
என் உயிர் போறது படி எவனையோ உயிர் போய்க்கிடுவான் உங்களுக்கு தடி.
சொல்லுங்க, உன் ஆசை சொல்லுங்க.
மகனே ஜீவா, நான் இறப்பதற்கு முன்பதாக உனக்கு இதே மேடையில் இப்பொழுதே திருமணம் செய்து பார்க்க வேண்டும் ஆசைப்படுகிறேன் அப்பா.
சொல்லுப்பா, என்னப்பா செய்யணும்?
கடைசி ஆசைடா. அப்பாவுக்கு ஆசை வந்துட்டு உனக்கு திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்கணும்.
திருமணமா? மனதிலே அபியை நிறுத்தி வைத்திருக்கிறேன்.
எப்படிடா
திருமணத்தை செய்து கொள் என்று சொல்லுகிறாரே, என்ன செய்ய போகிறேன் தெரியவில்லையே.
ஐயோ
அப்பா அப்பா அப்பா, செய்து கொள்கிறேன், செய்து கொள்கிறேன்,
என்னங்க ராஜா செத்துக்கிறியா?
செய்து கொள்கிறாயா?
செய்து கொள்கிறேன்.
இப்போதே மணமகனா வந்தா போதும்,
அப்பா எனக்கு நீ ஓடிய ராஜா, நான் செய்து.
போடா போ,
அப்பா
கல்யாணத்துக்கு வந்தா போதும்டா.
வா.
எப்படியோ அந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க.
அடி யார் யாவா புள்ளைய பெத்த என்ன விஷத்தை பெத்து வைக்கிற?
என்னங்க என்ன செய்யுது?
நான் தான் மாறுதல் நடிக்கிற பார்த்து அவன் வேணும்னு கழுத்து பூச்சி ஆட்டுறான். அவன் ஆட்டுற ஆட்டல நான் பண்ணுவேன்.
அப்பா
என்ன ராஜா, என்னை விட்டு போக போறியா? என் செல்லம், உனக்கு நெஞ்சு வலிக்குதா?
எம்மாடியோ
நீ தலை வெட்டி சாவியோ வயிறு வெட்டி சாவியாடா
உனக்கு நோவுதா?
ஏய்
அப்பா.
நோவுதா என் ராஜா, என் செல்லம்?
ஏய், மணமகனாரே எங்க இருக்கிறது? மணமகனாரே.
இப்ப தேவையாது.
ஆமா
ஏண்டா உயிருக்காக போறாங்க அப்பா, இப்ப வந்து மணமகன் அறை எங்க இருக்குதுன்னு கேக்குறேன்.
ஒரு அப்பா உயிரை பாருங்க, மணமகனாரு நேரா போ. 9ஆம் நம்பர் ரூமு கேள்வி இருக்குது பாரு, அங்க போ.
ராஜா என் செல்லம்
ஆடை யாரும் இருக்குது பாரு, கேட்டியா போ.
அப்பா
ஏப்பா நீ போடாப்பா, துணி போட்டு வரையோ இல்லையோ கோமம் தான் கட்டுவா போயா.
போய் வாடா.
ஆனா சத்தியமா சொல்றேன்பா, இவன் 100 ரூபாய்க்கு நடிக்கிறான், 1000 ரூபாய்க்கு நடிக்கிறான்.
ஏண்டா அவன் அடிக்கடி வரான்?
இவன் 200 ரூபாய்க்கு நடிக்கிறான், 2000 ரூபாய்க்கு நடிப்பா போல. இவன்
சும்மா இருப்பா.
நடிக்கணும், நடிச்சாதான்
நச்சு நச்சு தண்ணி தாகம் வந்து போச்சு.
நடிப்பு தானே கண்டி. நான் தான் நடிக்கிறேன் பார்த்தா எனக்கு மேல நீ நடிக்கிறீ.
புள்ளையாவுக்கு கொல்லி பேத்து போட்டு வச்சு.
டேய், ஆனா உங்களை மாதிரி நடிப்பு யாராலையும் இருக்க முடியாதுடா.
அட போடா சொட்ட.
சீர்மையான நடிப்புடா உங்களுக்கு.
அப்பா, அப்பா.
ஏண்டா என்ன வந்தாலும் செத்துருப்பாண்டா.
ஓ தண்ணி ஊத்திக்கிட்டா,
படுப்பாய் படுப்பாய். அப்பாவா அப்பா மூஞ்சி படுக்காது.
ஓ தண்ணி ஊத்திக்கிட்டா,
ஏண்டா
டேய் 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 போடுறா போடுறா.
எல்லாம் இதால வந்து வந்து வந்து
நாங்களே நாங்களே நடிச்சுக்கிறோம், இங்க வந்து ரசிக்க பயமா.
இங்க என்னடா வேலை?
டேய் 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 டேய்
என்னடா என்ன ஆச்சு?
தண்ணி மட்டும் போக ஊத்திக்கிட்டா.
தண்ணி போண்டே.
மூக்குல ஊத்திக்கினியா?
டேய் மோக்கில் தான் ஊத்திக்கிறேன். நான் குளிருதா?
உதிர்து
வந்துரும்.
ஜலதோசை ஏறி போச்சு,
இப்ப சரியா போச்சா பாரு.
விட்டு போச்சு விடு.
டேய் இருந்தாலும் அவன் மரணத்தை மாறுவதற்கு முன்னாடி இந்த திருமணம் நடக்க வேண்டும்.
அவன் மனசு மாறக்கூடாது. மணவரி போடுங்க,
மனவரையை போடுங்கடா.
உடனே முடிக்கிறோம், தாலி அறக்கிறோம்,
சீக்கிரம் போடுங்க.
டேய்
ஏய் தாலி எடுத்து கொடுக்கணும்டா.
எடுத்து கொடுக்குறோம்.
ஏண்டா ஏன்
போடுற மனவரை போடுற.
டக்கா டக்கான்னு மாத்திரா கம்முன்னு எட்டு
என்னடா கட்ட கட்ட
ஒழுங்கா மாத்துற பாரு.
பையா.
ஒழுங்கா பிடிங்கடா.
ஆவ் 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 ஒரு பழப்பாட்டை கூட ஆப்பல.
டேய் டேய் டேய்,
இந்த குடிமலர் ஆத்துல மீன் பிடிக்கிற புத்தி உன்னையும் மாமனை விட்டா போதா பத்தியா?
இட்டு துண்டுற பத்தி விட்டு போச்சுன்னா விடும்.
இதான் அதே வேலை.
இது
நல்ல ஜென்மடா உங்களுக்கு.
நாளைக்கு போ, பெருசு பெருசா வருதா புடிச்சுக்கலாம்.
என்ன தர்றீங்க? என்ன தர்ற உள்ள?
ஒரு குஞ்சு கூட மாட்டல.
என்ன குஞ்சுப்பா?
ஏய்
குரங்கு குஞ்சிய, குரங்கு குஞ்சு அதுல.
ஆ நிக்கிற குறவு குஞ்சு மூதேவி.
ரொம்ப ஆப்பணும் குஞ்சு.
டேய் சீக்கிரமாக சென்று மணமகனை அழைத்து வா.
எதுக்குடா நிக்கிறீங்க?
போடு.
ஐயா
ஏன் நிக்கிறீங்க?
என்னடா
கல்யாணம் பண்ண முடிவு பண்ண தேவி செஞ்சு சொல்றேன்,
ஆமா,
என்ன ஏடா ஏதான் ஏன் காரணம்?
இந்த கல்யாணத்தை வீட்டுல வைக்காது, அங்கதான சத்தத்துல வச்சிரு. வர கம்யூனிட்டி வரட்டும், வராத புண்ணியமா நின்னு போட்டோம்.
டேய் டேய் அறிவட்ட மூதேவியா, வர்றவங்க எல்லாம் கம்யூனிட்டி திருமணத்துக்கு, வராதவங்க எல்லாம் புண்ணியவானா உனக்கு?
ஆமா ஆமாங்க, கல்யாணத்துக்கு வர கம்யூனிட்டி வர கம்யூனிட்டிங்க, வராதவன் புண்ணியமா.
எப்படி அது கல்யாணத்துக்கு வரவன் எப்படி அது நடக்கும்?
கல்யாணத்துக்கு வர்றான், ஒரே ஒரு 100 ரூபாய் மொய் வைக்கிறான்,
100 ரூபாய் மொழி வைக்கிறான்,
145 ரூபாய் குவார்டர் குடிச்சு போடுறான்.
அதுக்குதான் வராதவங்களா சொல்லிட்டு.
இல்ல இது குடிச்சிட்டு சும்மா இருந்தா கூட பரவாயில்ல. மாத்தா ஜெய்
டேய் டேய் டேய்,
ஏய் ஏய் அது கை எங்க வைக்கிறா?
உம்மால நான் யார் தெரியுமா?
எங்க
உங்க அத்தா நான் வீடு கட்டி விளையாடுவேன்.
உங்க கட்டி விளையாடு.
கேட்டா உன் மூஞ்சில என் பீச்சாங்க எனக்கு
யார் மூஞ்சில?
அப்படின்னு ஒரு கலாட்டா செய்கிறான்.
இல்லைங்க. அப்படி ஒரு சண்டை வச்சு ஒரு கூடுவார்.
இல்ல விட்டா வச்சிரு பொழுது நீ.
இல்ல ஐயா, அப்படி ஒரு சண்டை வச்சு ஒரு குடிச்சு கூடுவார் இவரு.
டேய்
நம்ம முடி மாத்தி பிடிச்சி வச்சுக்கணும் போயிட்டு வர வரைக்கும்.
நீ சொல்றது உண்மைதான்டா.
இவரு போயிது வந்து வருவார் தெரிஞ்சு போய் ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பண்ணி நீ செட்டா நானா பண்ண, ஐயோ அது நான் இல்லப்பா, எதோ தெரியாம பண்ணிட்டு சாரிண்ணா அப்படின்ட்டு கூடுவார் இவரு.
அதனால
யார் மாட்டினா அவஸ்தைப்படுறது?
நாம தான்
இதுக்குதான் சொல்றேன், வர்றவன் கம்யூனிட்டி, வராதவன் புண்ணியமா.
நீ சொல்வது சரி. ஆனா நான் எங்கே வைப்பது கிடையாது. எனது இல்லறத்திலே இந்த மணிமண்டபத்தில் நடக்க போகின்றது.
உன் சாகுறியாப்பா மனமழைப்பு.
அழைத்த ஓடு மணமகன்.
சீக்கிரம்
ஐயா சன மகனே சன்
என்ன மகனே, என்ன மகனே,
பாட்டுப்பா பாட்டு. அட பாடு.
பாட்டு பாட்டு.
யாரு
ஈராப்பா
மணமகனே மணமகனே கூப்பிடுறான, சன மகனே
தப்பா எடுத்துக்காதீங்க, பாட்டு அப்படிதான் வரும்.
மணமகனே போய் கூப்பிடுவோம்.
சாகுரி பார்த்து பார்த்தா வேற ஆள் பார்த்துட்டு போறான்.
டேப்பா
ஐயா சன மகனே சன மகனே வாப்பா, உந்தன் ஈச கால எடுத்து வைத்து வாப்பா, குணம் இருக்கும் திருமகனே போ போ, உந்தன் கோண பாத்துப்பா பாத்து.
யாரு போன கால யாருடா?
தப்பா எடுத்துக்காத, டேப் கேட்டிருப்பாரு. உட்காரு. ஜீரோ பீஸ் கமான் படி. மாவு பேல ரெடியா?
ஏய், பூ பிள்ளை ரெடி, மாப்பிள்ளை ரெடி.
இல்லடா, அவன் கூப்பிடல. மாப்பிள்ளை ரெடி, பெண் அழைப்பு
பொன்னடிப்பு வாராயோ போகி வாராயோ,
மெல்ல மெல்ல சின்னவாராயோ
பாவியா
வாராயோ போகி
ஆய தோழி வாராயோ மெல்ல வாராயோ.
வாராயோ போகி வாராயோ, வண்ண பந்தல் காண
ஏண்டா அத கல்யாணம் பண்ணா மதிக்கல நீ.
எது கல்யாணம் பொண்ணா?
என்ன மாட்டுக்கார பொண்ணு ஏதோ தள்ளுற மாதிரி தள்ளுற நீ.
சுமாருமா ஒரு கல்யாண பொண்ணு கல்யாணத்துக்கு எப்படி வரணும்?
எப்படி வரணும்?
சும்மா விறுவிறுப்பா சுறுசுறுப்பா வரணும்.
வரணும்.
செக்கு மாடு வர மாதிரி வருதுமா இது?
டேய், என் மருமகள் அழகு தேவதடா.
ஏய்,
ரொம்ப அழகு.
அவ தலையில பாத்தியா, குறைஞ்சது 30 முழம் பூ சூடி வந்திருக்கா.
40 இருக்கும்.
அம்மா பொண்ணியா குஞ்சியா பாக்குது.
என்னடா? ஏய், வெக்கத்தால தலை குடிச்சிருக்கிறாய் என் மருமக.
டேய், குனிந்த வெக்கத்தால் குனிந்து பாக்குறாங்க.
அதத்தம்மா தலை குனிஞ்சே பாக்குறேன்.
அது ஏன்
என்ன சம்பவம்?
தரமாந்திரி.
ஐயோ டேய், மாத்தால அபசுகுணமா தான் என் வாயில வருது.
ஏண்டா உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதா? தரமா என்னடா வரும் உங்க வாயில? மூதேவி மூதேவி.
மூதேவி சொன்னது.
என்னங்க இது அவசர கல்யாணம், ஐயர்லாம் தேவையில்லை, நாமளே மாலை கொடுப்போம்.
ஆமா ஆமா, உடனே திருமணம் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆகட்டும்.
கோவிந்தா
மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க. போய் முடிக்க. என்னடா அவ்வளவு அவசரம்? டேய், ஏடா நல்லா தானே என்னடா அவ்வளவு அவசரமா போறான்?
என்னடா மாப்பிள்ளை மாலை விசிறி வச்சு போனா பொண்ணு யாருக்கும் கல்யாணம் மட்டும்தான் அங்க.
டேய் உதவாது.
அத்தே மாமா இருவரையும் என்ன வாழ்த்துங்க.
குழந்தை, நீ பூவும் பொட்டுமாய் மஞ்சள் குங்குமத்தோடு 16 செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று எங்கள் மனதார வாழ்த்துறோமா.
முழு மனதார வாழ்த்துறமா.
நீர் 16 பெத்து அதுல 10 செத்து.
அட பாவி, உன் வாயில ரசமா வச்சு கேட்க உன்னை தர்ம போட்டு குறைத்து சின்னம்ம பெரியம்ம கொத்தம்ம கொல்லையில எத்துமே வைக்க.
ஆனா காப்பாத்துமா
ஒரு திருமண பெண்ணை பார்த்து இப்படிதான் வாழ்த்துவாங்களா?
சாரிம்மா.
உனக்கு அறிவு இருக்குதா?
இல்லம்மா விட்டுட்டு வந்துட்டேன்.
உனக்கு புத்தி இருக்குதா? அட தற்குறி.
நீ வாமா, கோவப்படாத.
அண்ணா
அவன் சொல்வது 16 செல்வங்கள் என்று தெரியாமல் பேசுகிறான் அவன்.
அண்ணா இல்லடி, மாமா
அப்படியா?
ஆமா,
மாமா மாமா தாய் மாமன்
மாமாவா? ஏ தாய் மாமாவா?
மாமா மாமா வாங்க.
என்னவா பண்ண போறான் இப்போ?
ஏ தாய் மாமா,
மாமா தாத்தா மாமா
மாமா மாமா,
மாமா மூஞ்சி அங்கே இருக்குது.
ஏ தாய் மாமா,
நீ குலுங்கி குலுங்கி அழாதுரியம்மா.
டேய், என்ன அழுவுற அழுவுற சொல்ற?
மாமா
நல்லா வாய திறந்து வாயிர அளப்பா.
போதும், மாமா மேல இவ்வளவு பாசமா?
மாமா சாமா போச்சு.
டேய் டேய், தாய் மாமன் என்று உரைத்தோடி உன் மீது இருக்கிற பாசம் அவன் விட்டு போக முடியலடா.
மாமா மாமானே ஆ போச்சு. மலமாடு வந்து போச்சு போச்சு.
சரி வாடா வாடா இங்க வாடா.
மாமா.
ரெண்டாவது மாமா
போதும் போதும்.
மருமகளே, இன்று இரவு உங்கள் இருவருக்கு முதல் இரவு. நீ அதற்குண்டான
ஏற்பாடு. ஏய் ஏண்டா? ஏய் ஏ ஏ எதுக்கு என்ன பிடிச்சி தொங்கலாடுற?
கேள்வி நீ குறுக்கு வந்தா
மூதேவி மூதேவி கச்ச லூடுக்கு.
டேய், நீயும் எப்ப எப்ப தாங்க என் பொண்டாட்டி மேலே எப்படி
எப்ப எப்படிதாங்கிறாங்க.
மாமா, திருமணமாகி உங்களை விட்டு போறேன்.
அப்படியா?
இந்த ஊரே வாழ்த்துற மாதிரி நீங்க என்ன வாழ்த்துற மாமா.
நான் வாழ்த்துறேன்.
எல்லாரும் அசந்து போனோம். ஒரு தாய் மாமானை இப்படிதான் வாழ்த்தணும்னு. அப்படி வாழ்த்துங்க மாமா.
ஏம்மா அங்க போய்யா பின்னாடி போய்யா நல்லா வாய் வைமா.
போய்
ஏய்,
வாய வைக்குமா?
இல்ல வாழ்க்கை செய்யுமா? வாழ்க்கை
வாழ்க்கையில நல்ல முறையில நடத்துமா.
மாமா, திருமணமாகி உங்களை விட்டு போறேனே
ஒரு மணி எத்தனை தயிர் போடணும்
மாமா. உங்க ஞாபகார்த்தமா எனக்கு எதனா ஒண்ணு கொடுங்க மாமா.
நாளைக்கு டேய் நாளைக்கு வளர்த்து பக்கத்துல பழம்பூண்டி நாடகம்.
இங்கேயே? இல்ல இல்ல, எங்கிருந்து வர்றது நான்
பழம்பூண்டில வந்து தையல் போட்டு வா.
சரி அதான் போச்சு போ. ஏம்மா
உங்க ஞாபகமா எதனா கொடுங்க மாமா.
மாமா சொம்பு எடுத்துட்டு போறியா?
உங்க கோண சொம்பா
ஐயோ மாமா, அது புது சொம்பு, பல பலானு பாரு.
பால் கொண்டு போன்றான் அந்த சொம்புல.
இந்த சொம்பு எடுத்துன்னு போனேன்னு வச்சுக்கோ. ஓஹோ மாமா
மாமா. உங்க ஞாபகார்த்தமா உங்க சொம்பை என் கூடவே வச்சுக்கிறேன் மாமா.
சொம்பு விட்டுட்டு போற
நான் ஒண்ணு கொஞ்சம் கோணையாக்குது.
மாமா, நல்ல சொம்பு.
போயிட்டு வரேன் மாமா.
டேய் டேய், எங்க போற?
அங்க இல்லம்மா, மாப்பிள்ளை அங்க இருக்கிறான்.
அது 4:30 மணிக்கு மேல அப்படி இப்போ இப்படி போ.
போயிட்டு வரேன் மாமா.
போயிட்டு வாடி செல்லம், போயிட்டு வாங்க.
மாமா போயிட்டு வரேன் மாமா.
எந்த மாமா போவீங்க?
ஏன் பாத்துக்கிறேன்?
மாமா போயிட்டு வராங்களா சொல்லு. பாய் காட்டு மாமா. டாட்டா மாமா, டாட்டா.
மாமா போயிட்டு வரேன் மாமா.
எல்லாமே மாமா தானா?
என்ன பண்ணுவோம் பாவம், அடிச்சுக்குது அடிச்சுக்குது.
டேய் டாபரு.
போயிட்டு வாமா, போயிட்டு வா.